Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்டான இட்லி தோசைக்கு தகுந்த மாதிரி சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நம்மளுக்கு காய்கறி எல்லாம் எதுவும் தேவையில்லை, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு தட்டுற உரலில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பொடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ குக்கர் விசில் வந்து ப்ரெஷரே இறங்கிடுச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருக்கிறங்காட்டி நான் எட்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து சாம்பார் தாளித்து விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். அதிகமாக சேர்த்தா கசப்பு தன்மை வந்துடும். அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்கிறது இல்லைங்க, சாம்பாருக்கு ஓரளவு வதங்கி வந்தால் போதும். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கரில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்பை வந்து இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் இந்த மேலே பொங்கி வரணுற வேண்டாட்டி நீங்கள் எடுத்துடலாங்க. பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வெந்தயத்தையும் சீரகத்தையும் பொடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சாம்பார் இன்னுமே கொஞ்சம் ஆறும்போது நம்மளுக்கு இன்னும் திக்காய் வரும். இது கூட இப்போ நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்க்க போகிறோங்க. அதனால் நல்லா திக்காய் வரும். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா பரிமாறுங்க. டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.